சார் வணக்கம். அஹ் நான் தான் வாட்டர்மெலன் ஸ்டார் பேசுகிறேன். மிஸ்ஸர்ஸ் அண்ட் மிஸ்டர் படம் பார்க்க வந்தோம். ஸோ இந்த படம் பார்க்க வர்றப்ப என்னோட பெஸ்ட் விஷஸ் ஜோவிகா மேடம் சொல்லிக்கிறோம். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிக் ப்ரொ ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் பாலா அண்ணாவுக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்ற மாதிரி ஒரு பெண்ணாக தனியாக நின்று எவ்வளவோ போராட்டங்களுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு மேட்ரு கிடையாது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. கடைசியில் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக போச்சு. கிளைமேக்ஸ் சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகுற மாதிரி போச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கமலா சினிமாஸில் வந்து பார்க்குறேன் சார். ஆக்சுவலாக கமலா சினிமாஸ் சார் ஓனர் வந்து நல்ல நம்மளுக்கு பழக்கம், நம்மளை நல்லா ஃபாலோ பண்ணுவார். நானும் அவரை நல்லா ஃபாலோ பண்ணுவேன். அவங்களோட கோட்டையில் ஆக்சுவலாக நம்ம கமலா சினிமாஸோட ஓனர் சாரே சொன்னது வந்து, சார் உங்களோட படம் வரணும், எங்களோட ஸ்க்ரீனில் கட் அவுட் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சார் சொல்லியிருந்தாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அவங்களோட கோட்டையில் வந்து நான் பார்த்த ஃபஸ்ட்டு படம், பேசிக்காக நான் Madurai sir, Missus and Mister தான் ஃபஸ்ட்டு படமாக பார்க்குறேன். ஸோ கமலா தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸர்ஸ் அண்ட் மிஸ்டர் படம் மூலியமாக நான் யுனைட் ஆகுறேன். அஹ் மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக நின்று பல விஷயம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி, டிலேடு ப்ரெக்னன்சி, அதனால் வர டிப்ரெஷன்ஸ், அந்த ஒரு விஷயங்களெல்லாம் அந்த படத்தில் லேட்டஸ்ட்டாக என்ன ட்ரெண்ட் இருக்குது, டிலேடு ப்ரெக்னன்சி தான். இப்போ ஒரு நூ- நூறு பேர் கல்யாணம் ஆனால் அறுபது பேருக்கு டிலேடு ப்ரெக்னன்சி தான் ஆகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் கொண்டு வந்திருக்கனால ஆஹ் இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
சார், நீங்க பெண்களா சேர்ந்து படம் எடுக்க முடியாது, சாதாரண மேட்ரு கிடையாது. நீங்க படம் பார்த்த பல பேருக்கு மேட்ரு படமா இருக்குன்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
சார் அது வந்து ஒரு படம் தானே. இப்போ துள்ளுவதோ இளமை படம் வந்துச்சு, தனுஷ் அண்ணா நடிச்சாரு, அதுவும் ஏட் சர்டிஃபைடு. அதுக்கப்புறம் அவங்க பெரிய ஆளாக வரலையா? ஸோ அவங்க வந்து ஒரு கான்செப்ட் எடுக்கிறாங்க, அந்த கான்செப்ட்டுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்குது. அவங்க நோக்கி போகிற பாதை வேற, அந்த கதை நோக்கத்தில் போகிறாங்க. இப்போ துள்ளுவதோ இளமை நம்ம என்ன சார் சொல்றது? அதை தனுஷ் அண்ணா ஃபர்ஸ்ட் படம் நடிச்சிட்டாரு, நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாட தானே ஆரம்பிச்சோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சொல்ல முடியாது சார். கதைக்கு ஏத்தாப்புல அவங்க வந்து ப- படம் எடுக்கிறாங்க, ஸ்க்ரீன் பிளே ஆகுது, டயலாக் டெலிவரி ஆகுது, சீன்ஸ் வருது. அப்போ யாரையும் அதை தப்பு சொல்ல முடியாது இல்லையா?
அதாவது இவங்க எடுத்துட்ட கண்டென்ட் வந்து நல்ல கண்டென்ட். இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ண பல பேர் முதல்ல புள்ள பெத்துக்கிறது கிடையாது, லேட் பண்றாங்க, அதுல கடைசியா குழந்தை பிறக்க மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ ஆ
நல்ல கண்டென்ட். இதை வந்து அவங்க அந்த செக்ஸ் இல்லாம சொல்லியிருக்கலாம்.
ஆ இல்லை சார், சார் இது ஒரு கதை தானே சார், ஸ்டோரியாக தானே போகுது.
அதை ஏன் உள்ள சேர்த்தாங்க? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கவர்ச்சின்றது எல்லா படங்கள்லையுமே இருக்கு இல்லையா? கவர்ச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற படங்கள் எல்லா படங்கள்லையுமே இருக்க தான் செய்யுது. ஸோ பர்டிகுலராக மிஸ்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் மட்டும்தான் அப்படின்னு இதை மட்டும் ஒரு தனியாக பிரித்து சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல, ஒரு நல்ல மெசேஜ் சொல்ல வரப்ப அது இல்லாம சொல்லியிருக்கலாமேன்னு சொல்றேங்க.
கதைக்கு ஏத்தாப்புல தானே சார் மாறுறாங்க. அப்படி பார்த்தா நீங்கள் சொல்கிறீங்க மவுத் டு மவுத் கிஸ் பண்ணுற சீன் வருது, அது எல்லா படங்களையும் சகஜமாயிருச்சு, அதையும் கவர்ச்சின்னு சொல்கிறதா? படத்துக்கு ஏத்தாப்புல பண்ணுறாங்க, கிஸ் பண்ணுற சீன் வருது, ட்ரெஸ்ஸு கிளாமராக போடுறாங்க, அது எல்லா படங்களையும் வர்றது தானே.
கதைக்கு தேவையான பண்றதெல்லாம் காட்ட சொல்றாங்களா?
கதைக்கு தேவையான விஷயங்களை அவங்க பண்ணித்தானே சார் ஆகணும்.
பண்றதை பார்த்தா ஆகணும் நம்ம.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி,
இதில் வந்து அப்படி ஒன்றும் ரொம்ப ஆபாசம் இல்லையே சார். இப்போ படம் ஃபுல்லாக பார்த்தோம் இல்லையா, அப்படி சொல்லிக்கிற மாதிரி வந்து ரொம்ப அப்படி ஒன்றும் ஆபாசம் கிடையாது. கதைக்கு ஏற்றாப்புல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி வருது. அப்புறம் கிரண் மேடம் வந்தது கூட ஆக்சுவலாக நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்க்குறப்ப ரொம்ப கிளாமர் இருக்கும்னு நினச்சேன். அதுவுமே ரொம்ப கிரண் மேடம் வர்ற சீன்ஸுமே ரொம்ப கிளாமராலாம் தெரியல.
கிரண் மேடமே கிளாமர் தானே.
படத்துக்கு ஏற்றாப்புல நினச்சிருக்காங்க சார். அந்த பாட்டு இருக்கு இல்லையா, பழைய சாங்குக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்காங்க. மற்றபடி அதுலேயும் it's not too much. நான்
சரி, ஒருவேளை படத்துல அந்த மாதிரி சீன்கள் இல்லை அப்படின்னா கூட சகிலா மேடம் இருக்கனால இந்த மாதிரி படம் முத்திர குத்துறாங்களோ?
சகிலா மேடம் தான் அதில் அம்மா கேரக்டர் தானே பண்ணியிருக்காங்க.
எந்த கேரக்டர் பண்ணாங்க?
இல்லை சொல்கிறேன், அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
கிரண் மேடம் தானே அம்மா.
அவங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் கவர்ச்சி இல்லை இல்லையா, நார்மலாக தானே பண்ணாங்க. சகிலா மேடம் வந்து ஒரு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அதை ஒரு ஃபன்னியாக ஒரு காமெடியாக கொண்டு போயிருக்காங்க. மற்றபடி இதில் ஒன்றும் அப்படி ஒன்றும் ஆபாசம் இல்லையே சார்.
ஒருவேளை ஆடியன்ஸ் வந்து சகிலா மேடத்தை காமெடியா பார்க்க விரும்புறீங்க.
சகிலா மேடம் தியா அது ஆடியன்ஸோட mentality sir, depends upon the person.
உங்க மண்டாலத்துல அந்த படத்தை எப்படி சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க?
அதான் ஒரு சோசியல் மெசேஜ் மாதிரி இருக்கு. டிலேடு ப்ரெக்னன்சி, ரொம்ப லேட்டாக ப்ரெக்னன்சி பண்ணால் அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ இயர்லியராகவே ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் தெரியுது. இயர்லி ப்ரெக்னன்சி, அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தள்ளிப்படக்கூடாது, அதாவது அந்தந்த டைம்லேயே முடிவெடுத்து நல்லா எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது சார்.
அதாவது பதினெட்டு வயசு பசங்க பார்க்க கூடாதுன்றாங்க.
ம்
பதினெட்டு வயசு பசங்க தான் அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்க தான் பார்க்க வேண்டிய படம்.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணவங்க வந்து பார்த்து என்ன சொல்லுங்க? கல்யாணம் பண்ண முன்னாடியே எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
படம்ன்றது ஒரு ஜென்ரல் கான்செப்ட் சார். அவங்க எடுக்கிறாங்க, அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட். ஏன் இது யாருனாலும் பார்க்கலாம், இவங்க தான் பார்க்கணும் பர்டிகுலர் ஆடியன்ஸ்லாம் கணக்கு கிடையாது. அது பிடிச்சவங்க வந்து பார்க்க போகிறாங்க. ஏன்னா இப்போ பதினெட்டு வயசு உள்ளவங்களே அறுபது வயசுக்கு உள்ள ஒரு நாலேஜ் இருக்குது. இப்போ ஜோவிகா மேடம் இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவங்களுமே வந்து சின்ன பொண்ணு தானே, but she she's having lots of knowledge ஆன. ஸோ அதனால் எதுவும் தப்பு சொல்ல முடியாது இல்லையா? <laughs> Thank you sir.
Thank you.